என்னப்பா ஆள் ஒரே டல்லா இருக்கிற, என்னப்பா உடம்புக்கு என்ன?
அது ஒன்றும் இல்லைக்கா, கை கால்லாம் ஒரே ஓச்சலாகுது, உடம்பே ஒரே வலியாக இருக்கு, என்னன்னே தெரில.
என்னது கை கால்லாம் ஒரே ஓச்சலாகுது, உடம்புலாம் நோவுதா? ஒருவேளை திருஷ்டியா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் பெரியவங்க அப்பயே சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்ட்டு. உனக்கு ஒரு வேளை அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ ஆ
நான் சொன்னேன் மறுக்கா மறுக்கா சொல்ல.
அதான்ப்பா, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு பெரியவங்க அந்த காலத்துலயே சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதை தான் நான் சொன்னேன்.
அப்படியா? இதோ ஒரு நிமிஷம் இரு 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 வரேன்.
ஐயோ ஐயோ.
என்ன தேடுறேன் அவன்? ஆ
கால் மேலேயே போடு, போடு கால் மேலே.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏன்பா கள்ளத்துக்கு கால் மேலே போட்டா?
நீ தானே சொன்ன கல்லடி பட்டாலும் படலாம் அப்படின்ட்டு. கல்லடி பட்டவனே உடம்புல வலிக்குது வலிக்குதுன்ற பழமொழி சொல்றதுக்கு முன்னாடி பார்த்து சொல்லு. கல்லடி பட்டா இப்போ வலிக்குதுல்ல?
அடே லூசு பையில, பெரியவங்க சொன்னது தான் நான் சொன்னேன், நான் என்ன புதுசா சொன்னேன்?
கல்லடி பட்டா வலிக்காமல் இருந்தால் தான் அந்த டைலாக் சொல்லணும். கல்லடி பட்டாலும் வலிக்கும், என்ன கண்ணடி பட்டா யாருக்கும் தெரியாது, ரத்தம் வராது, அவ்வளோதான். அதை விட்டுட்டு ஏதோ பழமொழி சொல்கிறேன்ட்டு பஞ்ச் டைலாக்லாம் பேசிக்கிற தெரியா? உடம்பு வலியே பரவாயில்ல போல, மொக்க போட்டுனுக்கிற காலில் இருந்து என்கிட்ட.
பெரியவங்க சொன்ன பழமொழியை சொன்னா அதை ரசிக்கத்தை விட்டுவிட்டு ஆராய்ச்சி பண்றான் லூசு பையன். இவங்கிட்ட போய் சொன்ன மாதிரி.